வரவேற்பு நம்முடைய சங்கரம் மல்லிகா சங்கர் உள்ளிட்ட.
தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் ஜே ஜெயவரதன் சித்தாலபாக்கம் பகுதியில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார். அப்போது கட்சி நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பளித்தனர். சென்னை மாவட்டம் அதிமுக சென்னை புறநகர மாவட்டம் சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பரங்கிமலை ஒன்றியம் பெரும்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், சித்தாலபாக்கம் ஆகிய பகுதிகளில் மாவட்ட செயலாளர் கே பி கந்தன் தலைமையில் தென்சென்னை நாடாளுமன்ற அதிமுக கூட்டணி வேட்பாளர் ஜி ஜெயவரதன் திறந்த ஜீப்பில் வாக்கு சேகரித்தார். அப்போது சித்தாலபாக்கம் பகுதியில் மாவட்ட பிரதிநிதி சி மகேந்திரன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் மல்லிகா சங்கர், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் தாமோதரன், கிளைச் செயலாளர் சரண்ராஜ் ஆகியோர் தலைமையில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் புகைப்படங்களுக்கு மலர் தூவி வணங்கினர். பின்பு வேட்பாளருக்கு மாலை அணிவித்து கிரீடம் அணிவித்தும் சிறப்பான வரவேற்பளித்தனர். உடன் மாவட்டம், ஒன்றியம், பகுதி, வட்டம், கிளை கழக நிர்வாகிகள், பிற அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். Thank you for watching Times Media T V YouTube channel. Subscribe and like, share and comment. Thank you.